ஓரளவுக்கு எதிர்பார்த்த விஷயம்தான். ஏனென்றால் கிட்டத்தட்ட இதை சூசகமாகவே டிடிவி அவர்கள் கூறிவிட்டார்கள். அதற்கு பிறகு டிசம்பர் மாதம் தான் முடிவெடுக்கப் போகிறேன் என்றும் சொன்னார். ஆனால் டிசம்பருக்கு முன்பே இப்போதே முடிவெடுத்து விட்டார். காரணம் என்னவென்றால், ஒரு கூட்டணியில் குறைந்தபட்ச மரியாதை இருக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை இருக்க வேண்டும். மூன்றாவது, அந்த கூட்டணியில் நாம் எதிர்பார்க்கும் ஒரு சில தொகுதிகளாவது கிடைக்க வேண்டும். பல்வேறு தொகுதிகளை கேட்கலாம், குறைந்தபட்சம் ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளையாவது கொடுக்க வேண்டும். டிடிவியை பொறுத்தவரையில் அப்படியான ஒரு பிராமிஸ் என்பது தரப்படவில்லை என்பது ஒன்று. இரண்டாவது, அவரை அவர்கள் பொது நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பதே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பதே இல்லை. சமீபத்திய உதாரணம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகை. எனவே இது எதிர்பார்த்த விஷயம்தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது இன்றைய தேதிக்கு இரண்டு கட்சிகள், ஒன்று அதிமுக, இன்னொன்று பாரதிய ஜனதா. அதை தாண்டி இருக்கிற பிற கட்சிகள் எல்லாமே ரொம்ப சிறிய சிறிய கட்சிகள் தான். பாமக கூட அந்த கூட்டணிகளே இப்போதைக்கு இல்லை. காரணம், பாமகவே இரண்டு துண்டாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ராமதாஸ் தலைமையிலான பாமக தனியாக உறுப்பினர் கார்டே இன்றைக்கு கொடுத்து விட்டார்கள். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறதா என்ற சந்தேகம் டிடிவிக்கு எழுந்திருக்கும், இயல்பாக எழுந்திருக்கும். அப்படின்னா அந்த கூட்டணியில் இடங்கள் கொடுத்தாலும் வெற்றி பெற முடியாது என்று அவர் உணர்ந்திருப்பார். எல்லாம் போக 2024 2024 பிரதமராக மோடி வர வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம். அதற்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் வரும்போது நிலைப்பாடு வேறு என்று அவர் தெளிவாகவே கூறிவிட்டார். அதை மேலும் தெளிவாக்கி இருக்கிறார். அநேகமாக அவரது பயணம் என்பது தவெகவை நோக்கி இருக்கலாம் என்பது பொதுவான யூகம்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ தொடர்ந்து டிடிவி தினகரனும் விலகி இருக்கிறாரு. இது எதிர்பார்த்த ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவரோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரையில் அவர் முதலிலேயே நான் தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லவே இல்லை என்று அடித்து கூறிவிட்டார். அடுத்த நகர்வு என்பது இயல்பாக ஒரு அரசியல்வாதி தேர்தலில் போட்டியிடாமல் எல்லாம் இருக்க முடியாது. ஆதரவாளர்களுக்கு அவர் இடம் பெற்று தர வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. டிடிவியை பொறுத்தவரையில் தனி கட்சி, தனி சின்னம் வைத்திருக்கிறார். எனவே மிக இயல்பாக அவர் vijayயோடு கூட்டணி செல்வார் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன். vijay எப்படி அதற்கு ரியாக்ட் செய்ய போகிறார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் vijay அவர்கள் முதலமைச்சர் கேண்டிடேட் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது திரு ஓபிஎஸ் அவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், டிடிவி அவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே அவர்களுக்கு தர்ம சங்கடங்கள் இருக்கக்கூடாது. அப்படியான ஒரு நிலைப்பாட்டில் அவர்கள் தெளிவாக இருந்தார்கள் என்றால் தமிழ்நாட்டிலே தவெக தலைமையில் ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியில் ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள் இடம்பெறுகிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அதிமுக தொடர்ந்து பிளவுபட்டு இருக்கு, வெவ்வேறு கட்சிகளாக உருமாறி இருக்கு. அதிமுக பாஜகவோட நாங்க சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இவங்க எல்லாருக்கும் வேற இடமே இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நான் ஏற்கனவே இன்றைக்கு கூட கேள்விகள் நிகழ்ச்சியில் சொன்னேன், இடமே இல்லை என்றால் ஐந்தாவது முனை என்பது சாத்தியம்தான். காரணம், இடமில்லை என்பதற்காக கட்சியை கலைத்து விட்டு போக முடியாது. 4 முனைகளாக இந்த களம் இருக்கிறது. திரு சீமான் அவர்களை ஒரு முனையாக சேர்க்கும் போது எந்த முனையிலும் இடம் கிடைக்கவில்லை என்றால் ஐந்தாவது முனை என்பதும் சாத்தியம்தான். அப்படி என்றால் அது ஆளுகிற அண்ணா திமுக அரசுக்கான அனுகூலம் தான். ஆனால் திமுகவை பொறுத்தவரையில் அவர்கள் அவர்களது கூட்டணியை வந்து சரியாக வைத்திருக்கிறார்கள். எவ்வளவுதான் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு இருந்தாலும் கூட்டணி வந்து ஜெல்லாகி போய்கொண்டிருக்கிறது. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியின் பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் நினைக்கிற ஓட்டு சதவீதம் இல்லை. பாரதிய ஜனதா 18%, அதிமுக 21%, ஆக மொத்தம் 39% என்று அமித்ஷா சொல்கிறார். ஆனால் சென்ற தேர்தலில் 2024 தேர்தலில் பாரதிய ஜனதா சார்பாக நின்ற நட்சத்திர வேட்பாளர்கள் ஓட்டு என்பது பாரதிய ஜனதாவுக்கு சேராது, அது அந்தந்த வேட்பாளர்களின் ஓட்டு. ஆக ஒட்டுமொத்தத்தில் பார்த்தால் ஒரு 5% ஓட்டு தான் இருக்கும். இதே டிடிவி அவர்கள் அவர் தேனியிலே வாங்கிய ஓட்டு என்பது அப்படியே எப்படி பாரதிய ஜனதா ஓட்டாக எப்படி கணக்கு போட முடியும்? ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் வாங்கிய ஓட்டு என்னதான் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் என்றாலும் அது பாரதிய ஜனதா என்கிற கட்சிக்கான ஓட்டு இல்லை. அப்படி பார்க்கும்போது பாரதிய ஜனதா ஒரு பெரிய ஓட்டு வங்கியெல்லாம் அவர்கள் உருவாக்கவில்லை. இன்றைக்கு அண்ணாமலை வந்து கோர் கமிட்டி மீட்டிங்க்கு அழைக்கப்படவே இல்லை என்றுதான் கூறுகிறார்கள். ஆனால் அவர் போகவில்லை. திருமண நிகழ்ச்சி அதனால் போகவில்லை என்கிறார். உள்துறை அமைச்சர் அழைத்து திருமண நிகழ்ச்சி அதனால் வரவில்லை என்று எந்த முன்னாள் தலைவராவது கூற முடியுமா? எனவே அண்ணாமலை அவர்களும் இதில் டிஜெக்டாகத்தான் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது பெரிய அளவுக்கான பாரதிய ஜனதா அதிமுக அந்த கூட்டணி பெரிய வெற்றிகளை எல்லாம் குவிக்கும் என்கிற நம்பிக்கை கூட திரு டிடி அவர்களுக்கு இருந்திருக்காது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி தராசு ஷ்யாம் அவர்களே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.